சந்தன மரத்திலிருந்து எண்ணெய் எப்படி பிரித்தெடுக்கப்படுகிறது? இந்திய மரங்களிலேயே மிகவும் விலை உயர்ந்தது சந்தன மரம். மரத்தங்கம் எனப்படும் சந்தன மரம் இந்தியாவை தாயகமாக கொண்டது. தமிழக வனப்பகுதியில் காலம் காலமாக வளர்ந்து வருகிறது. மருந்தாகவும் நறுமண பொருளாகவும் பயன்படும் சந்தனத்தின் உலக தேவையில் சுமார் 70% இந்தியாவை ஈடு செய்கிறது. நாட்டின் கிழக்கு பகுதியில் சந்தனம் விளைந்தாலும் இது வறட்சியை தாங்கி விளையக்கூடிய மரம் என்பதால் இயல்பாகவே தென்பகுதிக்கு உட்பட்ட கர்நாடகம், தமிழகம், கேரள வனப்பகுதிகளில் அதிக அளவில் வளருகிறது. சந்தன மர எண்ணெயை எடுப்பதற்கு குறைந்தபட்சம் 15 ஆண்டுகளான மரங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. 15 முதல் 25 ஆண்டுகள் பழமையான மரங்கள் தரமான எண்ணெயை தருபவையாக உள்ளன. எனினும் எண்ணெய் பிரித்தெடுக்கும் பணிக்கு 40 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மரங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. ஹார்ட்வுட் மற்றும் சாப்வுட் எனப்படும் முக்கிய பகுதிகள் உலர்ந்த சந்தன மரக்கட்டைகளில் இருந்து முதலில் பிரித்தெடுக்கப்படுகின்றன. இவ்வாறு பிரித்தெடுக்கப்பட்ட ஹார்ட்வுட் மற்றும் சாப்வுட் இயந்திரம் அல்லது பணியாளர்கள் மூலம் தனித்தனியாக பிரிக்கப்படுகின்றன. பிரிக்கப்பட்ட ஹார்ட்வுட்கள் இயந்திரத்தில் செலுத்தப்பட்டு மேலும் சிறு துண்டுகளாக நறுக்கப்படுகின்றன. இந்த சிறு துண்டுகள் மேற்கொண்டு பொடியாக்கப்படுகின்றன. சந்தன மரப்பொடி கொதிகலனில் போடப்பட்டு கொதியூட்டப்படுகிறது. அப்போது கொதிகலனின் மேல் உள்ள குழாயிலிருந்து வெளியேறும் நீராவியுடன் பொடியிலிருந்து சந்தன எண்ணெய் வெளிவருகிறது. இந்த நீராவி ஒரு தொட்டியில் செலுத்தப்பட்டு குளிர்விக்கப்படுகிறது. இதில் நீராவி தண்ணீராக மாறும்போது அதன் மேற்பரப்பில் சந்தன எண்ணெய் மிதக்கிறது.